பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். இப்பதிவில் பேராசிரியர் சுந்தர சண்முகனார் அவர்கள் எழுதிய வாழும் வழி எனும் நூலிலிருந்து நாட்டிற்கே பெருமை எனும் ஒரு சிறுகதை தொகுப்பினை காணவிருக்கின்றோம். 2000 ஆண்டுகளுக்கு முன் இளங்கண்டிற்கோ இளவிச்சிக்கோ என்னும் இரண்டு மன்னர்கள் ஓர் இடத்தில் வீற்றிருந்தனர். பெருந்தலை சாத்தனார் என்னும் புலவர் அங்கு சென்றார். அவர் இளங்கண்டிற்கோவை மட்டுமே வணங்கி பாராட்டினார். உடனிருந்த இளவிச்சிக்கோ, ஏன் என்னை ஏறெடுத்தும் கூட பார்க்கவில்லை என்று புலவரை கேட்டான். அவனுக்கு அவர் கூறிய பதில் வருமாறு:
இளவிச்சிக்கோவே, பண்டெங்காலந்தொட்டே கண்டிற்கோவினுடைய நாட்டு மக்கள் மிகவும் நல்லவர்கள். பாடும் புலவர் வந்துவிட்டால் பாராட்டி பரிசு தந்து அனுப்புவார்கள். ஆண்கள் மட்டுமல்லர், பெண்களும் அத்தகையோரே. தன் கணவர் வெளியூருக்கு சென்றிருக்கும் போது புலவர்கள் வந்துவிடின் கணவர் வரும் வரையும் வந்தவரை காக்க வைத்திருக்க மாட்டார்கள். பயனின்றியும் அனுப்ப மாட்டார்கள். உணவு படைத்து உளங்குளிரச் செய்வார்கள். அது மட்டுமா, தம் தகுதிக்கேற்ப பெண் யானைகளை அணிகலன்களால் அலங்கரித்து அவற்றை பரிசாக அளிப்பார்கள். அத்தகைய உயர்ந்த மனப்பான்மை நிறைந்த உறவினர்களையும் குடிமக்களையும் உடையவர் கண்டிற்கோ. ஆதலின் அவரை பாராட்டினேன். நீயோ பெண் கொலை புரிந்த நன்னன் மரபினன். பாடும் புலவர் நின்னை காணவரின் நின் கோட்டை அடைத்த கதவோடு அவர்களுக்கு காட்சியளிக்கும். ஒருவரும் உள்ளே புகவே முடியாதென்றால் பயன் பெறுவது எப்படி? அதனாலேயே என் போன்றோர் உன் போன்றோரை எப்போதுமே பாராட்டுவதில்லை என்று கூறி முடித்தார் புலவர். இவ்வரலாற்றை அப்புலவர் பாடிய புறநானூற்று பாடல் எண் 151 இவ்வாறு கூறுகிறது. பண்டும் பண்டும் பாடுநர் உவப்ப விண்டோய் சிமைய விரல்வரை கவான் கிழவன் சேட்புலம் படரின் இலையணிந்து புன்தலை மடப்பிடி பரிசிலாகப் பெண்டிரும் தம்பதம் கொடுக்கும் வன்புகழ் கண்டிற்கோன் ஆகலின் நன்று முயங்கல் ஆன்றிற்கின் யானே பொலந்தேர் நன்னன் மருகன் அன்றியும் நீயும் முயங்கற் கொத்தணி மன்னே வயங்குமொழி பாடுநர்க்கு அடைத்த கதவின் ஆடுமலை அணங்குசால் அடுக்கம் பொலியுண்ணும் மணங்கமழ் மால்வரை வரைந்தனர் எமரே என்று புறநானூற்று பாடல் 151 கூறுகிறது. ஆம், கணவர் இல்லா நேரத்தும் பெண்கள் விருந்தோம்பியதால் உண்டான பெருமை அவர் குடும்பத்திற்கு மட்டுமா, நாட்டிற்கும் உரியதாயிற்றன்றோ? அதனால் அன்றோ 2000 ஆண்டுகளின் பின்னரும் நாம் அவர்களை பற்றி நினைக்க முடிகிறது. விருந்தோம்பலின் சிறப்பு தான் என்னே. நன்றி, வணக்கம்.